அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். மேலும் பாக்கியமிக்க இந்த ஜும்மா நாளின் முழு ரஹமத்தும் பரக்கத்தும் நம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்றும் துவா செஞ்சுக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களுக்கு பல அருட்கொடைகளை வழங்கியுள்ளான். அதில் ஒன்று வாரா வாரம் வந்து கொண்டிருக்கும் ஒரு நாள் ஜும்மா நாள். இந்த ஜும்மாவும் அல்லாஹ்வின் அருட்கொடைகளில் ஒன்றுதான். ஏன்னா மற்ற நாட்களில் நாம செய்கிற அமல்களை விட இந்த ஒரு நாளில் நாம் அமல்களை செய்யும் போது ஏராளமான நன்மைகளை அல்லாஹ் நமக்கு வாரி வழங்குகின்றான். இந்த நாளில் நாம் செய்யும் ஒவ்வொரு துவாக்களுக்கும் நமக்கு அதிகமான கூலிகள் கிடைக்கிறது. பொதுவா நாம தினமும் தொழுது துவா செஞ்சாலே நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா ஜும்மா நாளில் குறிப்பிட்ட ஒரு நேரம் இருக்கு. அந்த நேரத்தில் சரியாக நம்ம துவா செஞ்சு அல்லாஹ் கிட்ட கேட்டா நம்ம தேவை என்னவாக இருந்தாலும் சரி, அது எந்த தடை இல்லாமல் நிறைவேறும். அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நேரம் இந்த ஜும்மா நாளில் இருக்கு. இந்த நாள்ல அதிகமா நாம சலவாத் சொல்லுவோம். சலவாத் சொல்றதால எந்த அளவுக்கு கூலி சொல்லிட்டு நாம் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்தான். இந்த நாளில் அதிகமான நன்மைகளை நாம் பெற வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் தான் ஜும்மா நாளில் அதிகமாக சலவாத் சொல்ல வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் மற்ற நாட்களில் நாம சாதாரணமா அந்த மதியான டைம்ல தொழுகிற தொழுகை துஹர் தொழுகை, அது சாதாரணமா துஹர் அப்படிதான் சொல்லுவாங்க. ஆனா இந்த ஜும்மா அன்னைக்கு நம்ம தொழுகிற தொழுகை ஜும்மா தொழுகை என்று கூறப்படுகிறது. இதுல இருந்து இந்த நாள் எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாள் சொல்லி நாம புரிஞ்சுக்கலாம். இந்த நாள் இன்னைக்குன்னு சொல்லி இல்லை, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை படைத்த நாள் முதல் இந்த நாளை சிறப்பாக்கி வைத்துள்ளான். அதனால் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இந்த நாளில் படைத்துள்ளான். பல வரலாற்று சம்பவங்கள் இந்த நாளில் நடந்துள்ளது. இந்த நாளில் அதிகமாக அமல்களை செய்ய வேண்டும், இந்தந்த துவாக்களை ஓத வேண்டும், இந்த சூறாவை ஓத வேண்டும் எனவும் பல ஹதீஸ்களில் காண கிடைக்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பல விதங்களில் இதனை வலியுறுத்தியுள்ளார்கள். அதனை கருத்தில் கொண்டு நாம் அனைவரும் இந்த ஜும்மா நாளை ஒரு அதுல இருக்கிற ஒரு நிமிஷத்தை கூட வீணாக்காம ஒவ்வொரு நிமிஷத்தையும் ஒவ்வொரு நொடியையும் நமக்கு பயனுள்ளதாக ஆக்கி கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த நாளில் நாம சில சிறப்பான துவாக்களை அதிகமா ஓதுற மாதிரி பார்த்துக்கணும். ஏன்னா நம்ம துவாக்கள் கபுலாகிற அந்த நேரம் இந்த நாளில் உண்டு. சிறப்பான துவாக்களை கொண்டு நாம துவா செய்யும் போது நம்முடைய துவாக்கள் எந்த தடை இல்லாம சீக்கிரமா நிறைவேறும். அதனை கருத்தில் கொண்டு அதிகமான பலன்களை கொண்டு துவாக்களை கொண்டு துவா செய்யுங்க.
இந்த ஜும்மா நாளை அனைவரும் நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும், அதிக நன்மைகளை அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் தான் நமது சேனல்ல ஒவ்வொரு வாரமும் ஜும்மா நாளுக்கு சொல்லிட்டு சில சிறப்பான ஒரு துவாக்களை நான் ஓதி நான் போடுறேன். அந்த வகையில இன்னைக்கும் ஒரு சிறப்பான ஒரு துவாவை தான் நான் சொல்ல போறேன். இந்த துவா மிக சிறந்த துவா. இந்த துவாவை மட்டும் நீங்க ஓதிட்டீங்கன்னா நிச்சயமா உங்களுடைய வாழ்வாதாரம் பல மடங்கா உயரும், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த துவாவை ஓதுறதை விட வேற யாருமே அதிக நன்மைகளை செய்ய முடியாது. அவ்வளவு சிறந்த ஒரு துவா இது. ரொம்ப சின்ன, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு துவா தான் இது. ஒரு நூறு முறை இந்த துவாவை ஓதுறதால நமக்கு எந்த அளவுக்கு நன்மைகள் கிடைக்கும் இதை முதல்ல தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நீங்க துவா செய்யும் போது அதிகமா ஈடுபாடோட நம்மளால ஓத முடியும். நூறு முறை, ஒரு நாளைக்கு நூறு முறை இந்த துவாவை நீங்க ஓதுனா பத்து அடிமைகளை விடுதலை செய்ததற்கு சமம். நூறு நன்மைகள் எழுதப்படும், நூறு தவறுகள் அழிக்கப்படும். அந்த நாளின் மாலை நேரம் வரை ஷைத்தானிலிருந்து பாதுகாக்கும் அரணாக இந்த துவா இருக்கும். இதைவிட சிறந்ததை வேறு யாரும் செய்திட முடியாது. ஒருவர் இதைவிட அதிகமான தடவைகள் ஓதி நற்செயல் புரிந்தால் தவிர. இவ்வளவு சிறப்பு இந்த ஒரு துவாவில இருக்கு. நூறு முறை ஓதுனா இந்த அளவுக்கு சிறப்பு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தரான். இந்த துவாவை ஓதிட்டு பிறகு உங்க தேவைகளை நீங்க கேட்கலாம், இல்ல கேட்காம கூட விடலாம். ஏன்னா இந்த அளவுக்கு நன்மைகள் உங்களுக்கு வருது, உங்கள் தவறுகள் அழிக்கப்படுது. அதிக நன்மை செய்தவர்களை கண்டிப்பாக அவர்களின் கூலியை அல்லாஹ் நிச்சயம் வீணாக்க மாட்டான். அதை விட பல மடங்கு திருப்பி தருவான். உங்க தேவை என்னவோ, உங்க மனசுக்குள்ள என்ன கவலை இருக்கோ அது எல்லாமே அல்லாஹ் அறிபவன். நிச்சயமாக அதை அனைத்தையும் நீக்கி விடுவான். உங்கள் வாழ்வாதாரத்தை பல மடங்கு உயர்த்துவான். இதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால இன்னைக்கு ஜும்மா அன்னைக்கு இந்த ஒரு துவாவை ஒரு நூறு முறை ஓதுற மாதிரி பாத்துக்குங்க. நான் வந்து இன்னைக்கு இந்த துவாவை ஒரு பத்து முறை நான் ஓதுறேன். ஏன்னா உங்களுக்கு நன்மை கிடைக்கணும். இந்த பத்து முறை ஓதும் போதே உங்களுக்கு இந்த துவாவை தெரிஞ்சிடும், நீங்க விட மாட்டீங்க, தொடர்ச்சியா ஓத ஆரம்பிப்பீங்க. அப்படி நீங்க தொடர்ச்சியா ஓதணும் என்ற ஒரு அடிப்படையில் இந்த துவாவை நான் பத்து முறை ஓதுறேன். வெறும் ஒரு முறை மட்டும் கேட்டுட்டு அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாம தொடர்ந்து முழு துவாவையும் கூட சேர்ந்து ஓதி தொண்ணூறு முறை, பத்து முறை நான் ஓதி இருக்கல, மிச்சம் தொண்ணூறு முறை ஓதி நீங்க இந்த துவாவை கம்ப்ளீட் பண்ணிடுங்க. இந்த நிமிஷமே அல்லாஹ் உங்களுக்கு அதிகமா நன்மைகளை தருவான். ஏன்னா இந்த துவாவுக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கு. நீங்க ஓதிய அதே நொடி அதே நிமிஷம் இவ்வளவு நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய அனைத்து கஷ்டங்களுக்கும் ஒரு விடிவு காலம் பிறக்கும். அதனால கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த துவாவை ஓதிக்கிங்க. எப்ப நீங்க ஓதலாம்னா இந்த நாளின் மஹ்ரிப் நேரம் வரை ஓதலாம். ஏன்னா இந்த நாளின் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் சிறப்பான ஒரு நிமிடம் நொடிகள் தான். அதனால எந்த நேரத்துல ஓதுனாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துவா இது. துஹா நேரத்துல நீங்க ஓதி துவா செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஜும்மா தொழுகை தொழுதுட்டு, ஆண்களாக இருந்தால் ஜும்மா தொழுகை தொழுதுட்டு இந்த துவா ஓதிக்கிங்க. பெண்களாக இருந்தால் வீட்டில் நம்ம நார்மலாக துவா தொழுவ தொழுவோம்ல, அதை தொழுதுட்டு நீங்கள் இந்த துவா ஓதிக்கலாம். அதற்கு பிறகு அசர் நேரம், இது ரொம்ப முக்கிய நேரம். ஏன்னா அசருக்கு பிறகு மஹரிபுக்கு சற்று முன் உள்ள நேரம், அந்த துவா கபுல் ஆகிற நேரம் இந்த ஜும்மா நாள்ல இருக்கு சொல்லிட்டு ஹதீஸ்ல இருக்கு. அதனால இந்த நேரத்துல மற்ற நேரங்கள்ல ஓத முடியாதவர்கள் இந்த அசர் நேரம், அதாவது அசர் தொழுதுட்டு மறக்காம ஓதிக்கிங்க. நூறு முறை கண்டிப்பா ஓதுங்க. நூறு முறை ஓதுனாதான் உங்களுக்கு இந்த பலன் கிடைக்கும். அதனால நூறு முறை ஓதி பிறகு உங்க தேவைகள் கஷ்டங்கள் என்ன இருந்தாலும் அல்லாஹ் கிட்ட நீங்க கையேந்தி கேளுங்க. நீங்க கேட்ட அதே நொடி அல்லாஹ் உங்களுக்கு பதில் தருவான். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ அந்த துவாவை நான் உங்களுக்கு ஓதி காமிக்கிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் அப்படியே ஓதிட்டு வாங்க. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர்.
அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு இணை துணை கிடையாது. அவனுக்கே ஆட்சி அதிகாரம் உரியது. அவனுக்கே புகழ் அனைத்தும் உரியன. அவன் அனைத்தின் மீதும் ஆற்றலுள்ளவன். சில துவாக்கள் ரொம்ப சாதாரணமா துவாக்களா நம்மளுக்கு தோணும். ஓதுறதுக்கும் ரொம்ப எளிமையா இருக்கும், ஈஸியா மெமரியும் ஆயிடும். ஆனா அதனுடைய பலன்கள் நம்ம கொஞ்சம் கூட நினைக்காத ஒரு பலனா இருக்கும். அதுல ஒரு துவா தான் இது. இதை மாதிரி நிறைய துவாக்கள் இருக்கு. அதுல ஒரு துவா தான் இந்த துவா. இந்த துவாவை இன்னைக்கு மறக்காம ஓதிக்கிங்க. தினமும் இந்த துவாவை நீங்க ஓதி வரலாம். இன்னைக்கு ஜும்மா தினம் மிக சிறப்பான ஒரு நாள் என்ற ஒரு அடிப்படையில் இந்த துவாவை நீங்க ஓதலாம். நூறு முறை தான் ஓதணுமா அப்படின்னு கேட்டா நீங்க நூறு முறைக்கும் அதிகமாகவும் ஓதலாம். நூறு முறை ஓதுனா உங்களுக்கு இந்த நன்மைகள்லாம் கிடைக்கும். நான் சொன்னல இந்த துவா ஓதுனா இவ்வளவு சிறப்புகள் சொல்லிட்டு அது கட்டாயம் உங்களுக்கு கிடைச்சிரும். அதையும் தாண்டி நீங்க ஓதுனா இன்னும் அதிக நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் அதிகமான நன்மைகள் நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க தொடர்ந்து இன்னும் உங்களுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அவ்வளவு எண்ணிக்கையில நீங்க ஓதலாம். இன்னைக்கு மறக்காம அசர் தொழுதுட்டு இந்த துவாவை ஓதிக்கிங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுபானோ தாலா உங்கள் அனைத்து கவலைகளையும் கஷ்டங்களையும் நீக்குவான். உங்கள் வாழ்வாதாரத்தை பல மடங்காக பெருக்குவான். அல்லாஹ் சுபானோ தாலா இந்த பரக்கத்தான ஜும்மா நாளில் உங்களை விட்டு அத்தனை முசீபத்துகளையும் நீக்குமாறும் உங்கள் மனதில் உள்ள அத்தனை தேவைகளையும் நிறைவேற்றி தருமாறும் மற்றும் இந்த நாளை உங்களுக்கு மிக மிக சந்தோஷமான ஒரு நாளாக ஆக்கி தருமாறும் உங்களுக்காக அல்லாஹ் கிட்ட நான் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பயனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.